யாச்சி, இந்த உடஞ்ச வீட்டுக்குள்ளோடி தான் போகணும்னு நினைக்கிறேன் யாச்சி.
இப்படி ஆச்சி, அங்கே எதுவும் குறுக்கு பாதை இருக்கான்னு பார்த்தேன்.
குறுக்கு பாதை இல்ல, நம்ம வந்ததே குறுக்கு பாதையில தான் வந்திருக்கோம். இந்த பாதை உடஞ்சிருக்கு பாருங்க. இந்த வீட்டுக்குள்ளோடி போனோம்னா உள்ள மொத்தமும் உடஞ்சி உடஞ்சி கிடக்கும் ஆச்சி. கண்ணாடி குப்பியெல்லாம் போட்டிருப்பானுவோ.
ஏட்டி, போடுவது இல்லாட்டி போற நேரத்துல எவனாவது சிக்கல செடிக்கு நினைச்சு அரைச்சிட்டா என்னட்டி செய்யறதுக்கு?
ஏன்னா இங்க நம்ம நகையா கொட்டி மேல இருந்து கீழே வர பட்டிருக்கோம். செயினும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. கையில ஒரு போனதான் இருக்குது. சரி, பரவாயில்ல ஆச்சி, அங்க பயமா தான் இருக்குது. வேற என்ன செய்துக்கு? அந்த எடுவட்டு வள்ளி மானங்கெட்டவளை காப்பாத்தி ஆகணுமில்ல. போயிருக்காங்க, எவனோ கூப்பிட்டான்னு கடத்துற அளவுக்கு போயிருக்கல்ல. வாங்க, உள்ள போய் பாப்போம்.
எடி, கல் அது இருக்குமில்ல?
ஆமா, ஒரு பாட்டில் இருக்குது.
சரி சரி சரி, ஒண்ணுக்கும் வழி இல்லைன்னா தூக்கி மண்டையை போட்டு உடச்சுக்கிட்டு ஓடிடணும்னா எல்லாத்துக்கும் கவனமா இருந்துக்கிடும் மட்டி. அவ பாத சொல்லுற அளவுக்கு அவனை வாயை பொளந்துக்கிட்டு இருந்தானுவோ, அப்ப எப்படி தப்பல பயில இருப்பானுவோ? இருந்தாலும் ஒரு உஷாருக்கு இருந்துக்கிடுவோம், சரியாட்டி?
இப்ப பயமுறுத்தாதே ஆச்சி, போவ வாங்க. நானே இங்க வயித்த கலக்கிக்கிட்டு வரேன். நீங்க கூட கொஞ்சம் ஒண்ணுக்கு நாளா சொல்லாதீங்க. வாங்க வாங்க, மெதுவா போவோம். எம்மா, மைனி இங்கே இல்லையாம்மா?
ஏட்டி, வேணுமுனே அவ களவு போயிட்டான்னு நினைக்க மாட்டே. என் மவனுக்கும் நமக்கும் சண்டை வர்றதுக்காண்டியே போயிருப்பான்னு நினைக்க மாட்டே. எங்க தேடியும் கிடைக்க மாட்டேக்காள. என் மவன் வேற அழுதுட்டு கிடக்கானே.
ஏம்மா, ஒளிஞ்சி கிடக்காவளோ களவுக்கு போயிருக்காவளோ அது வேண்டாம்மா. நம்ம எப்படியாவது தேடி பிடிப்போம்மா. அண்ணன் வேற நம்மளை வீட்டை விட்டு வெளியே போன்னு விரட்டி விட்டுட்டான். என்ன செய்யறதுக்கு? இதுக்குதான் எனக்கு நீ ஒரு புரோட்டா கூட தராம அண்ணனுக்கு அஞ்சு புரோட்டா ஆறு புரோட்டான்னு வாங்கி கொடுப்ப. பாசம் பாசமா காட்டி கடைசி ரெண்டு பேரையும் வெளியே பத்தி விட்டுட்டான் பாரு. எல்லாம் அந்த சிறுக்கி மவளால வந்து என் மவனை இழுத்துட்டு போனது இல்லாம நம்மகிட்ட இருந்து பிரிச்சுட்டால டீ.
எல்லாம் புடிச்சுக்கோல, உளுந்துராம வா. புடிச்சிருக்கேன்னே, உளமாட்டோம்னே.
ஏட்டி, அண்ணன் தானே டீ வாரா. நம்மள பார்த்தா கோவப்படுவா, ஒளிஞ்சுக்கிடுவோம். என்ன? என்ன? ஐயா, என்ன மன்னிச்சிருங்கண்ணே. என்ன வள்ளிக்கு என்னாச்சுனே? ஐயையோ!
எம்மா, வள்ளிய யாரோ கடத்திட்டு போயிட்டாளாம். என் பொண்டாட்டி கண்டுபிடிச்சிட்டா பத்திராளி. அவ போய் பார்க்க போயிருக்கா. நாங்களும் அங்கதான் போறோம்.
என்னண்ணே, இப்ப நல்லா இருக்காளானே? ஐயே, எனக்கு இப்பதான் விஷயம் தெரியும். நான் இப்பதான் பார்க்க வந்தேன். என்ன, அவ எப்படினே இருக்கா?
என் பொண்டாட்டி போயிட்டாளே. ஐயையோ, நான் தான் அவளை வெளியே பத்தி விட்டேன். எந்த நேரத்துல பத்தினேனோ, எவனோ தூக்கிட்டு போயிட்டானே.
எம்மா, அண்ணன் அழத பார்த்தா உண்மையிலேயே அவியல கடத்திட்டு தாம்மா போயிருப்பாவன்னு நினைக்கேன். வாம்மா, நம்மளும் கூட சேர்ந்து தேடுவோம்னு சொல்லுவோம். இல்லைன்னா அண்ணன் சுத்தமா நம்மள வேண்டானே சொல்லிடுவான். ஆமாட்டி, வா வா, போய் அவன்கிட்ட சொல்லிட்டு நம்மளும் கூடயே போவோம். ஐயோ, என்ன என்னையும் கூட்டிட்டு போங்கண்ணே. என்ன நான் முன்னாடி உட்கார்ந்துக்கிடுதேனே.
ராசமலண்ணே, கொஞ்சம் சீக்கிரம் போங்கண்ணே. அண்ணா, போ. இல்ல மக்கா, இவள தங்கச்சி வண்டியில இடம் பத்தாது. இது உடஞ்ச வண்டி பத்துக்கோ. கல்யாணத்துக்கு புதுல வாங்கினது. உட்கார்ந்தேன்னு வை, வண்டி பொளந்து போயிரும், வேண்டாம்.
அண்ணே, என்ன வெயிட் இருக்காதுண்ணே, 40 கிலோ தானே. யாரு தவனே, என்னையும் கூட்டிட்டு போங்கண்ணே.
என்ன பொம்பளை இது? என் மக்கா, வண்டியை விட்டு இறங்கு.
என்ன, நீங்க போங்க.
ராசமலண்ணே, சீக்கிரம் போங்கண்ணே, என் பொண்டாட்டினே.
ஏம்மா போம்மா, பயமா இருக்குடி, அவன் கோவத்துல இருக்காமட்டி.
வண்டி இழுக்க மாட்டுக்கு. எம்மா, நீ 40 கிலோ தான் இருக்கியா? எப்பா.
எங்க கொண்டு வந்திருக்காள பத்திராளி? ஏட்டி, ஏட்டி, முடுக்கு முடுக்கா இருக்குண்ணா இது. என்னட்டி வீட்டுக்குள்ளேயே முடுக்கா இருக்கு? என் பேயர் எங்கிட்டு போன பத்திராளி? ஐயா, இவளோ கடத்தி வச்சிருக்கவ, என்னைய கடத்தி துரத்தி இருப்பாளோ போல இருக்கும். ஏட்டி.
யாச்சி, கேக்குதா? யாச்சி.
ஏட்டி, பைத்தியக்கார நாயோ, என்னைய விட்டுட்டு பத்திராளி.
யாச்சி, அந்த வலது பக்கத்துல ஒரு ஓட்டை இருக்கு பாருங்க, அதோட ஏறி மேல வாங்க. யாச்சி, நான் சொல்லியது கேக்குதா? மொட்டாச்சி, ஓட்ட தெரியுமா?
இவ எந்த ஓட்டையை சொல்லுதா? ஏட்டி, எங்க இருக்கு? பேயர் பையனே போட்டு. என்னட்டு ஒரு ஓட்டையும் சட்டையும் தெரிய மாட்டேங்குது.
ஆமா, கத்திக்கிட்டே இருக்க. இது வாயில இருக்கிறத துப்பிட்டு பேசுமா, ஒண்ணுமே கேட்க மாட்டேங்குது. என்னம்மா சத்தம் போட்டே இருக்க? உறங்குவா விடுத. அது பஞ்சு தான், வாயில எச்சிய நச்சுக்கிட்டே இரு, அது தன்னாலே கரைஞ்சு போயிரும். உறங்க விடுமா.
எங்கேயும் குண்டுக்குள்ள எதையும் விழுந்து தொலைஞ்சிட்டாங்களா? யாச்சி, என்ன பாடுபடுத்திய? கூட்டத்தோடி கூட்டமா வாரில யாச்சி. வயித்த வேற பசிக்கு, காலையிலயும் ஒழுங்கா சாப்பிடல. சாப்பிடாம சாப்பிடாம வயித்துல என்னத்தை இழுத்து வைக்க போன. யாச்சி, மொட்டாச்சி.
என் பேயர் பையட்டி, மேல வருடி.
யாச்சி, நீங்க அப்படி வரீங்க, நான் இப்படி வரீங்க. குண்டுக்குள்ள யாச்சி. இது என்ன பாதை? புதுசா பாதை கண்டுபிடிச்சிட்டீங்களோ? இது என்ன பாதை ஆச்சி? புது பாதையா இருக்கு, எப்படி வந்தீங்க? வாங்க, கூட இருக்கு, போயிட்டு வருவோம். பரவாயில்லையே, பார்த்து வச்சுக்கிடுவோம்.
பெரிய வாசுகோடா காமா அமெரிக்காவை கண்டுபிடிக்க போல இவ குண்டு குண்டை கண்டுபிடிச்சிட்டு கிடக்கா. ஏடி, பாதையை கண்டுபிடிச்சு என்னடி கேப்ப? பைக்கார நாயை வாட்டி கேளுவோம். இது என்ன ஒரு பக்கம் விட்டுக்கிட்டு நீ எங்கட்டி போற?
யாச்சி, எனக்கு வயிறு வேற பசிக்காச்சி, கொஞ்சம் உட்கார்ந்துட்டு போவாச்சி.
எனக்கும் பசிக்கு வட்டி. வந்ததுக்கு ஒரு வாய் கஞ்சியவாது குடிச்சிருக்கான். பசிக்கு வட்டி எனக்கும். அம்மா வாங்க சுண்டுல உட்காரு.
எப்பா, ஏச்சி, ஒருவேளை பைசா தர நேரம் ஆயிட்டுன்னு கடத்தி கொண்டு கிண்டு போட்டுப்பாவளோ வள்ளியா?
சரி, வாயிலாட்டி சாப்பிட்டு முடியும், வாயிலாட்டி. சும்மா இருட்டி. எம்மாடி அம்மா, நீ ஏன் இப்படி எல்லாம் சொல்லுக?
இல்லாச்சி, இப்ப பணத்துக்காண்டி என்னென்னலாமோ செய்தானுவல்ல, அதான் சரிதான். ஆனா பாவம்லாச்சி, சாப்பிட்டுப்பாளா?
என்னத்த செய்யாரோ யாருக்கு தெரியும். பாவம் தான், என்ன செய்ய முடியும்? கடத்திட்டான் வல்லாட்டி. அஞ்சு பைசாக்கு வக்கு கிடையாது. அவளை கடத்தி என்னத்தி செய்ய முடியும்? கழுத்துல கையில ஒரு மண்ணும் கிடையாது. மாப்பிள்ளை வரன்ட்டு சேர்த்தும் கிடையாது. என்னவோ சரி, ஏஞ்சி போமா.
போவாச்சி போவாச்சி, காலெல்லாம் வலிக்காச்சி, முட்டு உழைவாச்சி.
ஏடி, முட்டு உழைவு நீ உட்காந்துருந்தா அவனை கொன்னு போட்டுருவானோ. வா, ஏஞ்சி போவான். பேய் எடுப்பா. எங்க வந்துக்கிட்டு என்னத்த சொல்லிட்டு கிடப்பா? டூருக்கா வந்திருக்கோம். இருந்து உட்காந்து உட்காந்து போறதுக்கு அவளை கடத்தி வச்சிருக்கோம், காப்பாத்த வந்திருக்கோம்.
ஆமா ஆமா ஆமா, எந்திப்போ எந்திப்போ எந்திப்போ.
ஐயா, ஒரே ஒரு ஊதுதான் ஊதுனே, பஞ்சு பஞ்சா பறந்துட்டு. இதை தான் இவ்வளோ நேரம் வாயில வச்சுட்டு ஊ ஊன்னு சவுண்டு போட்டானாங்க. சவ இந்த கையில் உள்ளதை எப்படி அவுக்குதுக்கு? ஐயோ, பேதியில் போனோடனே என்னத்துக்கு என்னைய கடத்தி இப்படி கடந்து உறங்கிட்டு கிடக்கானுவோ? சத்தம் போடக்கூடாது. ஐயோ, போன் எங்கே இருக்குன்னு தெரியல. போன் கிடைச்சா கூட போன் போட்டு யார்ட்டையாவது சொல்லலாம். எப்படி இங்கேருந்து தப்பிக்கிறதுக்கு? என்ன, என்ன உறங்கிட்டேலா என்ன? யார் வேணும்? வீட்டில் ஆள் இல்லை. பொண்டாட்டி ரேஷன் கடை போயிருக்கா. ரேஷன் கடைக்கு போயிருக்காளா? என்ன வீட்டுக்கு என்ன என்னைய கடத்தி வச்சிருக்கல என்ன?
யாரு? யாருனா?
இவனுவ பைத்தியார கூட்டமா இருப்பானுவோ. இவனோல்ட்டையும் ஒருத்தன் கடத்த சொல்லி அனுப்பியிருக்கான் பாரு. ஏன் இந்த கயிறை எப்படி அவுக்கிறதுக்கு? யாச்சி, பத்திராளியக்கா, யாச்சி.
ஏச்சி, வள்ளி சத்தம் கேக்குவா?
ஆமாட்டி, நின்னு. அதைத்தான் நானும் கேட்டுட்டு இருக்கேன். கொஞ்சம் நில்லு.
ஐயோ, நான் பொழைக்க மாட்டேன் போல இருக்க. யாச்சி, எக்கா.
அவளேதான் அவளேதான். வள்ளி, ஏம்மா, வள்ளி.
என்ன பத்திராளி? ஐயே, வந்துட்டாவளா? எங்க நிக்க? எக்கா, யாச்சி, எக்கா.
ஏவா, சத்தம் போடாம இரு. இல்லைனா பஞ்சத்துக்கு வேலை எடுத்துக்கிறேன் உறக்கிறது.
பத்திராளிக்கா வந்துட்டவ, என்னைய காப்பாத்திரவ. சொட்ட பயிலோட உங்களுக்கு இருக்கும்ல. எக்கா, இப்பதான் எனக்கு பொழப்போன்னு நம்பிக்கை வருது. வாங்க சீக்கிரம்.
ஏச்சி, இங்கதான் சவுண்ட் கேக்கு. வாங்க வாங்க வாங்க. வள்ளி, எவ்வளவு எங்க இருக்க? வந்துட்டோம்.
ஏடி, சத்தம் போடாம போட்டி, சத்தம் போடாம போ.